எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Brush பண்ணுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைமிங் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுற ப்ரஷ் எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒரு ப்ரஷ் வந்துட்டு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பொதுவாக ப்ரஷ் பண்ணுறதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு தான் ப்ரஷ் பண்ணணும். நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் வந்துட்டு ஃப்ளூரைடு அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேட் ஸ்மெல் வாயிலிருந்து வருதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்துட்டு ஹலிட்டோசிஸ். இது எதனால வருதுன்னா வாயில் வந்துட்டு கண்டினியூஸாக வந்துட்டு அழுக்குகள் படிய படிய அதை லாங் டேர்ம் வந்துட்டு ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக் அவங்க அவேராக இல்லாமல் ப்ரஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. ப்ளஸ் உள்ளே வந்துட்டு அழுக்கு ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அது வந்துட்டு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். வாய் துர்நாற்றத்தினால செக்ஸ் லைஃப் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லி வந்திருக்காங்க. பல்லில் வந்துட்டு இருக்க கரைகளும் சொத்தையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்மெல் வந்துட்டு உண்டாக்கியிருக்கு. ஸோ இதனால அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு இன்டிமசி ப்ராப்ளம். இதில் அவங்க ரெண்டு பேருமே சைக்கலாஜிக்கலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி பல்லு வந்துட்டு கூச ஆரம்பிக்கும், இல்லை வலிக்க ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பல்லு மேலே இருக்க சொத்தை பல்லோட வேர் பகுதியை போய் அஃபெக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதை போயிட்டு பல் சொத்தை இன்வால்வ் பண்ணும்போது நீங்கள் பல்ல வாயை திறந்து கண்ணாடியில் காலையில் ஒரு நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக ஒரு சின்னதாக ஒரு டாட் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்லேயே நீங்கள் போயிட்டு டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணிடணும். மேலாக இருக்கும். அப்போ அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபில்லிங் மெட்டீரியலை வச்சு ஃபில் பண்ணிடுவாங்க.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ப்ரஷ் பண்ணும்போது ஒரு சில தப்புகள் பண்ணிடுவாங்க. அதாவது ரொம்ப நேரம் ப்ரஷ் பண்ணால் வந்து நல்லது, இல்லை வந்துட்டு ஏய் ப்ரஷ் தானே சும்மா லைட்டாக தேய்ச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தப்புகள் வந்து ப்ரஷ் பண்ணுறதுல வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு ப்ராப்பர் ப்ரஷிங்னா அது எப்படி இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? இல்லை ஒரு நாளைக்கு 2 தடவை ப்ரஷ் பண்ணணுன்றாங்க, இல்லை ஒரு நாள் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு நாளைக்கு 3 தடவை ப்ரஷ் பண்ணுறேன், ஆனால் என்னோட டீத் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லைன்றாங்க. ஸோ அவங்க ப்ரஷ் பண்ணுறதுல தப்பா இல்லை ப்ரஷ் பண்ணுற டைமில் தப்பா இருக்கா இப்போ?
ப்ரஷ் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைமிங் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுற ப்ரஷ் எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒரு ப்ரஷ்ஷை வந்துட்டு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பொதுவாக ப்ரஷ் பண்ணுறதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு தான் ப்ரஷ் பண்ணணும். அதுக்கு மேலே அதிகமாக போகிறதுன்றது உங்களுக்கு பெரிய லெவலில் வந்துட்டு பல்லை வந்துட்டு வெள்ளையாக்க போகிறது கிடையாது, அழுக்கு எடுக்க போகிறது கிடையாது. ஸோ 2 தடவை ப்ரஷ் பண்ணுறது ரொம்பவே நல்ல பழக்கம். ப்ரஷ் வந்துட்டு மோஸ்ட்டாக சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். ஹார்டான ப்ரஷ்ஷை வாங்கி வச்சுட்டு ரொம்ப ஹார்டாக தேய்க்கிறது வந்துட்டு எந்த விதத்துலையுமே ஹெல்ப் பண்ணாது. அதே மாதிரி ப்ரஷ்ஷை வந்துட்டு ஹோல்ட் பண்ணுற ப்ரெஷர் வந்துட்டு நம்ம ரிஸ்ட்லேருந்து ஃபிங்கர்ஸ்லேருந்து கொடுத்தா போதும். நம்மளோட எல்போவில் ஃபோர் ஆர்ம்லேருந்து வச்சு ப்ரெஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சா பல்லோட எனாமல் வந்துட்டு போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பல்லோட முன் பின் உள்ள மாறி மாறி இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணணும். அவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ப்ரஷ் பண்ணிக்கணும். கண்ணாடியை பார்த்து ப்ரஷ் பண்ணணும். ஒரு பட்டாணி அளவுக்கு பேஸ்ட் எடுத்துக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் வந்துட்டு ஃப்ளூரைடு அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணிக்கோங்க.
ஸோ அதே மாதிரி பிரதர் என்னன்னா, நான் எவ்வளோ ப்ரஷ் பண்ணாலும் என்னோட வாயில அந்த ஸ்மெல் மட்டும் போகவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு எந்த பழக்கமே கிடையாது, எனக்கு எந்த கெட்ட பழக்கமே இல்லை, ஆனால் என் வாயில வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்போ?
இந்த பேட் ஸ்மெல் வாயிலிருந்து வருதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்துட்டு ஹலிட்டோசிஸ். இது எதனால வருதுன்னா, நம்ம வாயில் வந்துட்டு கண்டினியூஸாக வந்துட்டு அழுக்குகள் படிய படிய அதை லாங் டேர்ம் வந்துட்டு ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக் அவங்க அவேராக இல்லாமல் ப்ரஷ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ப்ளஸ் உள்ளே வந்துட்டு அழுக்கு ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அது வந்துட்டு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று, வயிறு சரியில்லை, வயிறு சம்மந்தமாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட கட் ஹெல்த் ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலும் வாய் வழியாக ப்ராப்ளம், வாய் வழியாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்மெல் வரதான் செய்யும். நீங்கள் வந்துட்டு டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணி பல்லை க்ளீன் பண்ணிட்டு அவங்க உங்களுக்கு வந்துட்டு மவுத் வாஷ், இதுக்குன்னே வந்து ஸ்பெசிஃபிக் மவுத் வாஷ் இருக்குது, அது சஜஸ்ட் பண்ணுவாங்க. எப்படி யூஸ் பண்ணணுன்றதும் அவங்க வந்துட்டு சொல்லி தருவாங்க. இது ஒரு ஒரு கேஸ்க்கும் வந்துட்டு கொஞ்சம் மைனராக டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம்.
ஸோ அதே மாதிரி இந்த பல்லு வந்து டெட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த பல்லுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது, அவ்வளோதான், அந்த பல்லே முடிஞ்சு, நீங்கள் இந்த பல்லை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ அப்படி ஒரு அப்படி அந்த ஒரு நிலைமை எதனால வருது, எதனால அந்த பல்லு வந்து இதுக்கப்புறம் அந்த பல் யூஸே இல்லைன்றுன்னு சொல்கிறாங்க இப்போ?
ஃபஸ்ட்டு பல்லை வந்துட்டு அவ்வளோ மோசமாக போகிறதுக்கு விடுறதுக்கு வந்துட்டு நம்மளோட நெக்லிஜென்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப மோசமாக வந்துட்டு அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போகிறோம். பல்லில் ஈஸியாக சிம்டம் பார்க்கலாம். நீங்கள் பல்லை வாயை திறந்து கண்ணாடியில் காலையில் ஒரு நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக ஒரு சின்னதாக ஒரு டாட் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்லேயே நீங்கள் போயிட்டு டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணிடணும். மேலாக இருக்கும், பல்லோட எலும்பு பகுதியில் இருக்கும். அப்போ அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபில்லிங் மெட்டீரியலை வச்சு ஃபில் பண்ணிடுவாங்க. அந்த டைம்லேயும் நீங்கள் போகலை, பல்லு வந்துட்டு கூச ஆரம்பிக்கும், இல்லை வலிக்க ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பல்லு மேலே இருக்க சொத்தை பல்லோட வேர் பகுதியை போய் அஃபெக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். பல்லோட வேர் பகுதியிலேருந்து பல்லுக்கு ரத்த ஓட்டமும் உணர்ச்சியும் தரக்கூடிய டிஷ்யூஸ் வந்துட்டு இருக்கும். அதை போயிட்டு பல் சொத்தை இன்வால்வ் பண்ணும்போது உங்களுக்கு வலி வரும். அந்த டைமில் போனால் கூட நம்ம வந்துட்டு வேர் சிகிச்சை பண்ணி பல்லுக்கு கேப் போட்டு அந்த பல்லை வந்துட்டு காப்பாற்றிக்கலாம். அந்த டைம்லேயும் போகல அப்படின்னா உள்ள சீல் கட்ட ஆரம்பிக்கும். அந்த சீல் கட்டுறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுனாலும் அந்த பல்லை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதையும் கண்டுக்காமல் இருந்து பல் சொத்தை பரவி பரவி கடைசியில் வந்துட்டு கிராஸ்லி டீகேட்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு மொத்தமாகவே சொத்தையாகி காணாமல் போயிடும், வெறும் வேறு மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பல்லை காப்பாற்ற முடியும்.
ஸோ பிரதர், நீங்கள் உங்களோட கெரியரில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பற்பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை வாய் துர்நாற்றமாக இருக்கட்டும், இல்லை இந்த பற்களும் இந்த வாய் சம்மந்தப்பட்டு நீங்கள் ரொம்ப பார்த்து வியந்த கேஸில் ஒரு விசித்திரமான கேஸ்னால் என்னவா இருக்கும், என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க?
நான் பார்த்து வியந்த கேஸ்னால் வந்துட்டு ஒரு கப்புள், லைக் அவங்க வந்துட்டு ஆல்மோஸ்ட் டைவர்ஸ்க்கு ரேஞ்சில் வந்துட்டு தான் அவங்க வந்தாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் தான். பல்லில் வந்துட்டு இருக்க கரைகளும் சொத்தையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்மெல் வந்துட்டு உண்டாக்கியிருக்கு. ஸோ இதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு இன்டிமேசி ப்ராப்ளம். ஸோ இதில் அவங்க ரெண்டு பேருமே சைக்கலாஜிக்கலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்துட்டு ஓகே இதனால தான் வந்துட்டுன்னு சொல்லி வாய் துர்நாற்றத்தினால தான் அப்படின்னு சொல்லி இதுக்கு என்ன சொல்யூஷன், இதனால் வந்துட்டு லைக் எங்களுக்குள்ளே நிறையா வந்துட்டு க்ளோஸாக இருக்க முடியலை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ஆயிருக்கு. இன்னொன்று ஐடி எம்ப்ளாயீஸ். ஐடி எம்ப்ளாயீஸ் வந்துட்டு லைக் அவங்க க்ளோஸ் சர்க்கிள்ஸ் நிறையா வந்துட்டு நிறைய பேரோட நெருக்க நெருக்கமாக வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது நான் பேசுகிற ஸ்மெல் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு மூஞ்சி சுளிக்கிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங். வாய் துர்நாற்றத்தினால செக்ஸ் லைஃப் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லி வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் நான் பார்த்தது. ஜஸ்ட் அவங்களுக்கு ரெகுலராக ஸ்கேலிங் பண்ணிட்டு அவங்களுக்கு மவுத் வாஷ் யூஸ் பண்ண கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ரெடியூஸ் பண்ணிட்டோம். Now they're happy.
So அதே மாதிரி இந்த சின்ன பசங்கள்லாம் விரல் சூப்புறனால வந்து பல்லு எத்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் என்ன ப்ரோ?
கண்டிப்பாக பல்லு வந்துட்டு எத்துறதுக்கு முக்கியமான ரீசன் வந்துட்டு விரல் சப்புறது தான். நிறைய பேர் அவங்க தம் ஃபிங்கரையோ அவங்க ஃபிங்கரை வச்சு மேலே அன்னத்தில் வந்துட்டு ப்ரெஷர் கொடுப்பாங்க. கை சப்பும்போது அன்னத்தில் ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன ஆகும், மேலே வந்துட்டு அந்த பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மூவ் ஆரம்பிக்கும். இப்போ எப்படி ஒரு கிளிப்பு போட்டு நம்ம பல்லை பின்னாடி புஷ் பண்ணலாம், ஒரு ஃபோர்ஸில் தான் வந்துட்டு அந்த பல்லு எல்லாமே நம்ம வந்துட்டு புஷ் பண்ணுறோம் பேண்ட்ஸ் கொடுத்து. அதே மாதிரியான ப்ரெஷர் அண்ட் ஃபோர்ஸ் வந்துட்டு கை சப்பும்போது கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். அதனால பல்லு மேலே எத்திக்கிட்டே தான் போகும். இந்த பழக்கத்தை நிறுத்துறது எப்படி அப்படின்னா, இதுக்குன்ட்டு டெக்னிக்ஸ் இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு பசங்களை அதட்டி இல்லை கையில் வேப்பெண்ணெய் தடவி விட்டு இந்த மாதிரி பண்ணி வந்துட்டு அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வருவாங்க. இல்லாட்டி ஹேபிட் பிரேக்கிங் அப்ளையன்சஸ் இருக்குது. பல்லு மேலே ஃபிக்ஸ்டாக வந்துட்டு ஒரு அப்ளையன்ஸ் கொடுத்துருவாங்க. அது அவங்க விரலை வந்துட்டு உள்ளே கொண்டு போக முடியாதபடி அது மேலே வந்துட்டு அன்னத்தில் இருக்கும், அது தடுக்கும். ஸோ அது லாங் டேர்ம் அவங்க போட்டிருக்கும் போது அவங்கள அறியாமல் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க.
இப்போ திடீர்னு யாரோ ஒரு ஆளுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு அந்த பல்ல பாதி மட்டும் உடையும். பாதி உடையும் போது அதை வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஃபிஷியல் வச்சு டீத் வந்து பண்ணுறாங்கல்ல. ஸோ அது வந்து நல்லதா ஃபஸ்ட்டு? ஏன்னா நம்ம நார்மலாக இருக்க பல்லோட ஸ்ட்ராங்குக்கும் இந்த பல்லோட ஸ்ட்ராங்குக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா?
பல்லு உடையிறது வந்துட்டு நம்ம ரெண்டு வகையாக ட்ரீட் பண்ணுவோம். என்னென்னா, இப்போ ஒரு பல்லோட ஒரு வேர் பகுதி மட்டும் உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த வேர் பகுதியவோ இல்லை ஒரு வேர் பகுதியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு மிச்சம் ஒரு பகுதி இருக்கும், அந்த பகுதிக்கு ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட் பண்ணி பக்கத்து பல்லோட சப்போர்ட் வச்சு உங்களுக்கு பல்லு வந்துட்டு செஞ்சு கொடுத்துடலாம். ஆர்டிஃபிஷியலாக வந்துட்டு க்ரௌன்ஸ் கொடுத்துடலாம். ஸோ அது வந்துட்டு க்ரௌனோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து நல்ல குவாலிட்டி ஆஃப் க்ரௌன்ஸ் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கடுத்து அவங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த கொய்யா சீட்ஸு, சப்போட்டா விதை, இந்த மாதிரி விதைகள், அப்புறம் டேட்ஸோட விதைகள்லாம் வந்துட்டு அதிகமாக கடிக்கக்கூடாது. எலும்புகள் அதிகமாக கடிக்காமல் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் அது கண்டிப்பாக நல்ல லைஃப் வரும்.
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து தங்கப்பல் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேஷனாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கோல்டு டீத் அப்படிங்கிறது. ஸோ அது ஆக்சுவலாக நமக்கு நல்லதா ஃபர்ஸ்ட் இந்த கோல்டு சில்வர் இந்த மாதிரிலாம் டீத் வைக்கிறாங்க?
கண்டிப்பாக ஆக்சுவலி கோல்டு டீத் வந்துட்டு நிறைய பேர் வைக்கிறாங்க. நானுமே கோல்டு டீத்ஸ் வந்துட்டு வச்சுருக்கேன் இங்கே இருக்க பேஷண்ட்ஸ்க்கு. லைக் கோல்டு டீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் கோல்டு டீத் இருக்குது, இம்போர்ட்டட் கோல்டுன்னு சொல்லிட்டு ஜப்பான் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அது ஆர்டிஃபிஷியல் தான், அது கோல்டு மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு கவரிங்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்டாக இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் போகிறவங்க, மூவிஸ் போகிறவங்க, இந்த மாதிரி ஃபேஷன் கண்டென்ட்டுக்காண்டி அது வந்துட்டு வச்சுக்கிறாங்க. அது அது ஒரு நார்மல் மெட்டல் தான். அதனால வந்துட்டு உங்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே வராது.
ஏன்னா இப்போ மெட்டல் அப்படிங்கிறப்போ தண்ணி பட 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 அது அதோட மாற்றங்கள் ஏதாவது இருக்கும். இல்லை நம்ம எங்கேயாவது கீழே விழும்போது அந்த மெட்டல் ஏதாவது இதாச்சுன்னா கூட நமக்கு அது வாயிலேயே அது வந்து கிராக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல. இப்போ மெட்டல் உடையுது அப்படிங்கிறப்போ
மெட்டல் ஸ்ட்ராங்ஸ் வந்துட்டு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஸோ அது வந்துட்டு உடையிறதுக்கு வந்துட்டு பேசிக்காக வந்துட்டு கிளியரன்ஸ் பார்ப்போம் நாங்கள். பல்லை வந்துட்டு ரிட்டன்ஷன் சொல்லிட்டு பல்லை வந்துட்டு ஷேப் பண்ணுவோம். ஸோ ஷேப் பண்ணும்போதே வந்துட்டு அந்த ரிட்டன்ஷன்ஸ் கிடச்சிரும், ப்ராப்பர் கிளியரன்ஸ் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட் இருக்கிற பல் வந்துட்டு கண்டிப்பாக உடையாது. அந்த செய்கிறதுக்குன்னு சில ஸ்டெப்ஸ் இருக்குது, அதெல்லாம் ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு அது வந்துட்டு உடையாது. பட் இந்த டூப்ளிகேட் கோல்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ரஸ்ட் ஆகும், பிளாக்காக வந்துட்டு ஃபார்ம் ஆகும், இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அவங்க ரெகுலராக டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணி அதை வந்துட்டு கேர் எடுத்துக்கணும்.
Okay okay bro, super super. Thank you so much bro. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
Thank you Ajith.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.